அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25% தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு நாம இந்திய பொருளாதாரத்தோட ஒரு முக்கியமான அங்கம், அதாவது வங்கித்துறையை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட வங்கியியல் பத்தின சில முக்கிய குறிப்புகள், சில ஆய்வு தகவல்கள்லாம் இருக்கு. இத வச்சு வங்கிகள்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதோட வளர்ச்சி, இப்போ என்னென்ன சவால்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சும்மா பணம் போடுற எடுக்கிற இடம்னு இல்லாம இது எப்படி நம்ம நாட்டு பொருளாதாரத்தையே இயக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி.
இந்த வங்கி அமைப்பு இது எப்படி உருவாச்சு? பழங்காலத்திலிருந்தே கடன் கொடுக்கறது வாங்குறது இருந்திருக்கும் இல்லையா?
ஆமா, அது இருந்திருக்கு. ஆனா முறையான வங்கி அமைப்புன்னு பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பிற்காலத்துல தான். உதாரணத்துக்கு 1157ல வெனிஸ் வங்கி, அப்புறம் 1656ல ஸ்வீடன் ரிக்ஸ் வங்கி. இதுதான் முதல் மைய வங்கின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அப்புறம் 1794ல இங்கிலாந்து வங்கி. இதெல்லாம் ஐரோப்பால ஆரம்ப காலத்துல வந்தது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 1770ல ஆரம்பிச்ச இந்துஸ்தான் வங்கி தான் முதல் வங்கியா சொல்றாங்க. ஆனா முக்கியமா பிரிட்டிஷ் காலத்துல வந்த பிரசிடென்சி வங்கிகள் தான் வங்காள வங்கி, பாம்பாய் வங்கி, சென்னை வங்கி. இதுங்க தான் நவீன வங்கி முறைக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சது. இது மூணும் சேர்ந்து 1921ல இந்திய இம்பீரியல் வங்கியாச்சு. இது ஒரு முக்கியமான ஸ்டெப்.
அப்படியா?
ஆமா. சுதந்திரத்துக்கு அப்புறம் 1955ல இதே இம்பீரியல் வங்கி தான் இந்திய ஸ்டேட் வங்கி, அதாவது எஸ்பிஐயா மாறுச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய வங்கி இல்லையா?
ஆக வரலாற்று ரீதியாவே இந்த ஒருங்கிணைப்பு நடந்திருக்கு. சரி, இப்போ நாம அன்றாடம் பயன்படுத்துற வணிக வங்கிகள், அதை பத்தி பேசலாமா? அதுங்க எப்படி வேலை செய்யுது? முக்கியமா லாபம் பார்க்கறது தான் அதோட நோக்கம்.
ஆமா, வணிக வங்கிகள் பொதுவா லாப நோக்கோட செயல்படுற நிறுவனங்கள் தான். அதோட வேலைய நாம ஒரு மூணு வகையா பிரிக்கலாம். முதல்ல அடிப்படை வேலைகள், அதாவது மக்கள் கிட்ட இருந்து வைப்புகளை, டெபாசிட்ட வாங்குறது, அப்புறம் கடன் கொடுக்கறது.
வைப்புகள்னா?
நம்ம சேமிப்பு கணக்கு, நடப்பு கணக்கு மாதிரி எப்போ வேணும்னாலும் எடுக்கலாம். அப்புறம் பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எடுக்கிறது. அதுக்கு வட்டி அதிகமா இருக்கும். சரிதானே?
சரிதான். இதுக்கு பேரு கேட்பு வைப்புகள், கால வைப்புகள்னு சொல்வோம். கடன் கொடுக்கறதுலயும் நிறைய வகை இருக்கு. ரொக்க கடன், தொழில் கடன், வீட்டுக் கடன், ஓவர் டிராஃப்ட்னு பலவிதம். இதுதான் வங்கிக்கு முக்கிய வருமானம்.
சரி, இந்த டெபாசிட் வாங்குறது, கடன் கொடுக்கறது போக வேற என்னென்ன பண்ணுதுங்க? ரெண்டாம் நிலை பணிகள்னு நிறைய இருக்கு. ஒன்னு முகமை பணிகள், அதாவது ஏஜென்சி ஃபங்க்ஷன்ஸ். உங்க சார்பா செக்கு கலெக்ட் பண்றது, உங்க வாடகை, பென்ஷன் மாதிரி வருமானத்தை வாங்கி கணக்குல போடுறது, நீங்க கட்ட வேண்டிய இன்சூரன்ஸ் பிரீமியம், ஃபோன் பில் இதெல்லாம் கட்டுறது.
இந்த மாதிரி.
ஓ, நம்ம சார்பா வேலை செய்யறது.
ஆமா.
இன்னொன்னு புது பயன்பாட்டு பணிகள். லாக்கர் வசதி, பணம் அனுப்புறதுக்கு RTGS, NEFT மாதிரி வசதிகள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பாத்துக்கிறது, டிராவலர்ஸ் செக் கொடுக்கறது, கம்பெனிங்க ஷேர் வெளியிடும்போது அதுக்கு அண்டர் ரைட்டிங் பண்றது, credit card, debit card, internet banking இப்படி நிறைய இருக்கு.
இதுல இந்த கடன் உருமாக்கம்னு கிரெடிட் கிரியேஷன் ஒன்னு சொல்றாங்களே, அது வணிக வங்கியோட ஒரு மேஜிக் மாதிரின்னு சொல்றாங்க. அது எப்படி நடக்குது? இது எப்படி சொல்றது, கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்தான். இது மேஜிக் இல்ல, ஒரு கணக்கு முறைதான். சிம்பிளா சொல்லணும்னா, வங்கிகள் தங்கிட்ட வர டெபாசிட்டை வச்சு அதை விட பல மடங்கு அதிகமா கடனை உருவாக்க முடியும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு 1000 ரூபாய் பேங்க்ல போடுறீங்கன்னு வைங்க. ரிசர்வ் வங்கி விதிப்படி அந்த பேங்க் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை, ஒரு 10% வச்சுப்போமே, அத ரொக்க இருப்பு விகிதமா CRR வச்சிருக்கணும்.
சரி.
அதாவது 100 ரூபாய் கையில வச்சுட்டு மீதி 900 ரூபாய கடனா கொடுக்கலாம்.
ஓ, அந்த 900 ரூபாய் கடன் வாங்கினவர் அதை யாருக்காவது கொடுத்தா அது திரும்ப பேங்க் சிஸ்டத்துக்குள்ளேயே டெபாசிட் வரும் இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த 900 ரூபாய் இன்னொருத்தர் கணக்குல டெபாசிட் ஆகும்போது அந்த பேங்க் அதுலயும் 10% 90 ரூபாய வச்சுட்டு 810 ரூபாய கடனா கொடுக்கும். இப்படியே இது ஒரு சங்கிலி மாதிரி போகும்.
அப்போ ஆரம்பத்துல போட்ட 1000 ரூபாய்.
ஆமா, அந்த $1000 டெபாசிட் கொஞ்சம் கொஞ்சமா பல மடங்கு கடன், டெபாசிட் இதெல்லாம் உருவாக்கி மொத்த பணப்புழக்கத்தையே அதிகமாக்கும். இந்த உதாரணத்துல பாத்தீங்கன்னா பணப்பெருக்கி 10 10.10வா இருக்கிறதால $1000 டெபாசிட் தத்துவ ரீதியா $10,000 வரைக்கும் கடன் உருவாக்கத்தை செய்ய முடியும். இதுதான் கடன் உருவாக்கம். இது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியம். ஆனா கட்டுப்பாடு இல்லைன்னா பணவீக்கத்துக்கும் வழிவகுக்கும்.
புரியுது புரியுது. அப்போ இந்த வணிக வங்கிகள் நம்ம நாட்டு பொருளாதார வளர்ச்சிக்கு எப்படி உதவுது? வெறும் கடன் கொடுக்கறது மட்டும்தானா?
இல்ல, பல வழிகள்ல உதவுது. முக்கியமா பாத்தீங்கன்னா மூலதன திரட்சி, கேபிட்டல் ஃபார்மேஷன். மக்கள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன சேமிப்பெல்லாம் ஒன்னாக்கி அதை தொழில் வளர்ச்சி, ரோடு போடுறது மாதிரி உற்பத்தி சார்ந்த முதலீடுகளுக்கு கடனா கொடுக்குது. இதனால நாட்டுல சொத்து மதிப்பு அதிகமாகுது. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி கடன் உருவாக்கம் மூலமா தொழில், வியாபாரம் எல்லாம் நல்லா நடந்து வேலை வாய்ப்பு உருவாகுது. அப்புறம் நிதிய சரியான வழியில திருப்புதுங்க. அதாவது நல்ல லாபம் வரக்கூடிய, உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கிற துறைகளுக்கு நிதியை கொண்டு போகுது.
ஆனா சில சமயம் வங்கிகள் தப்பான துறைகளுக்கு அதிகமா கடன் கொடுத்து பிரச்சனை வர்றதையும் பார்க்கறோமே, அந்த 2008 அமெரிக்க நிதி நெருக்கடி மாதிரி.
நிச்சயமா, அது ஒரு முக்கியமான சவால். வங்கிகள் லாபம் பார்க்கணும்னு நினைக்கும் போது சில சமயம் ரிஸ்க் அதிகமா இருக்கிற இல்ல சமுதாயத்துக்கு அவ்வளவு முக்கியம் இல்லாத துறைகளுக்கு கடன் போக வாய்ப்பு இருக்கு. அதை ஒழுங்குபடுத்துறது ரொம்ப முக்கியம். இது போக அரசாங்கத்துக்கு தேவைப்படுற பணத்தை கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல முதலீடு செய்யறது மூலியமா கொடுக்குது.
தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது, புதுசா வேலைவாய்ப்பு உருவாக்குறது, இதெல்லாமும் முக்கிய பங்கு வகிக்குது.
சரி, இந்த மொத்த வங்கி அமைப்பையும் கட்டுப்படுத்தி வழிநடத்த ஒரு தலைமை அமைப்பு வேணும் இல்லையா? அதுதான் நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி, RBI.
ஆம், மிக சரி. RBI தான் நம்ம நாட்டோட மைய வங்கி. 1934 சட்டப்படி ஏப்ரல் 1, 1935ல இது செயல்பட ஆரம்பிச்சது. சுவாரஸ்யமா முதல்ல இது ஒரு தனியார் வங்கி தான்.
அப்படியா?
ஆமா, அப்புறம் 1949ல நாட்டுடைமை ஆக்குனாங்க. இதோட தலைமையகம் மும்பைல இருக்கு.
RBIயோட முக்கிய பணிகள் என்னென்ன? ஒரு மைய வங்கியே அதோட பொறுப்புகள் என்ன?
RBIக்கு நிறைய வேலைகள் இருக்கு. சுருக்கமா சொன்னா அதோட முக்கிய ரோல்ஸ்: 1, பண அதிகார அமைப்பு. இதுதான் தலையாய பணி. நாட்டுல பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துறது, வட்டி விகிதத்தை முடிவு பண்றது, பணவீக்கத்தை கண்ட்ரோல்ல வைக்கிறது, பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுறது, இதெல்லாம் பணவியல் கொள்கை மூலமா செய்யுது. 2, காகித பண வெளியீடு. 1 ரூபாய் நோட்டு நாணயங்களை தவிர மத்த எல்லா நோட்டையும் அச்சடிச்சு வெளியிடுற உரிமை RBIக்கு தான் இருக்கு. கள்ள நோட்டை தடுக்கிறதும் இவங்க பொறுப்பு. 3, அரசுக்கான வங்கி. மத்திய மாநில அரசாங்கங்களோட பேங்க் அக்கவுண்ட்டை பாத்துக்கிறது, அவங்களுக்கு கடன் கொடுக்கறது, அவங்க சார்பா பணப்பரிவர்த்தனை செய்யறது, நிதி ஆலோசகரா இருக்கிறது. 4, வங்கிகளோட வங்கி. மத்த கமர்ஷியல் பேங்குகளுக்கெல்லாம் தேவைப்பட்டா பணம் கொடுக்கறது, அவங்க டெபாசிட்ட வாங்கிக்கிறது, பேங்குகளுக்கு இடையிலான குடுக்கல் வாங்கல சரி செய்யறது, கிளியரிங் ஹவுஸ். ஒரு வகையில மத்த பேங்க்குக்கு இது ஒரு கைடு மாதிரி, சூப்பர்வைசர் மாதிரி. 5, அந்நிய செலாவணி நிர்வாகி.
ஒரே நேரத்துல செய்யறது பெரிய சவால் இல்லையா? இப்ப பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வட்டியை ஏத்துனா அது பொருளாதார வளர்ச்சியை பாதிக்காதா?
நிச்சயமா. இது ஒரு நிலையான இழுபறி தான். பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதும் பல சமயம் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரா இருக்கும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது தான் RBIயோட பணவியல் கொள்கையோட முக்கிய சவால். அதுக்கு தான் RBI நிறைய கருவிகளை பயன்படுத்துது.
அந்த கருவிகள் தான் கடன் கட்டுப்பாட்டு முறைகள்னு சொல்றோமா? அது எப்படி வேலை செய்யுது?
இன்னொன்னு தன்மை கட்டுப்பாடுகள், குவாலிட்டேட்டிவ் கண்ட்ரோல்ஸ். அளவு கட்டுப்பாடுகள்னு பாத்தீங்கன்னா அது மொத்த பணப்புழக்கத்தையும் பாதிக்கும். உதாரணமா வங்கி வட்டி விகிதம், பேங்க் ரேட். RBI மத்த பேங்க்குக்கு கொடுக்கற கடனுக்கான வட்டி. இத மாத்துனா பேங்கோட கடன் செலவு மாறும், அது நமக்கான லோன் வட்டிலையும் தெரியும். அப்புறம் ரொக்க இருப்பு விகிதம், CRR, சட்டப்பூர்வ நீர்மை விகிதம், SLR. Banks அவங்க டெபாசிட்ல எவ்வளவு சதவிகிதத்தை RBI கிட்டயும் CRR, தங்கள்கிட்டயும் SLR பணம், தங்கம், அரசு பத்திரம் மாதிரி வச்சிருக்கணும்னு RBI சொல்லும். இந்த ரேஷியோவை ஏத்துங்க பேங்க்ஸ் கடன் கொடுக்கக்கூடிய பணம் குறையும்.
ஓஹோ.
அப்புறம் வெளிச்சந்தை நடவடிக்கைகள், open market operations. RBI government பத்திரங்களை சந்தையில விக்கிறது இல்ல வாங்குறது. வித்தா பணம் உள்ள வந்துரும், வாங்குனா பணம் வெளியே போகும். கடைசியா ரெப்போ, மீள் ரெப்போ விகிதங்கள். ரெப்போனா பேங்க்ஸ் ஆர்பிஐ கிட்ட வாங்குற குறுகிய கால கடனுக்கான வட்டி. ரிவர்ஸ் ரெப்போனா பேங்க்ஸ் தன்னோட உபரி பணத்தை ஆர்பிஐல வைக்கும்போது கிடைக்கிற வட்டி. இது ரெண்டும் இப்ப பணப்புழக்கத்தை நிர்வகிக்க அதிகம் யூஸ் பண்றாங்க.
சரி, தன்மை கட்டுப்பாடுகள் என்றால்?
இது குறிப்பிட்ட துறைகள் இல்ல குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொடுக்கிற கடனை கட்டுப்படுத்துறது. உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல ஊக வணிகத்தை தடுக்க ஷேர் மேல கடன் கொடுக்கும்போது அதிக மார்ஜின் கேட்கறது. சில தேவையில்லாத பொருளுக்கு கடன் கம்மியா கொடுக்க சொல்றது, ரேஷனிங் ஆஃப் கிரெடிட். இல்லனா பேங்க் கிட்ட சொல்லி அறிவுரை வழங்கி கட்டுப்படுத்துறது, மாரல் சுவேஷன்.
புரியுது. நம்ம நாட்டுல பெரும்பகுதி கிராமங்களா இருக்கிறதால விவசாயம், ஊரக கடன், ரூரல் கிரெடிட் ரொம்ப முக்கியமா இருக்குமே. இதுக்கு வங்கித்துறை எப்படி உதவி இருக்கு?
ஆரம்பத்துல ஆர்பிஐக்குள்ளேயே விவசாய கடன் துறை இருந்துச்சு. ஆனா அது நேரடியா விவசாயிகளுக்கு கொடுக்காம கூட்டுறவு வங்கிகள் மூலமா ரீஃபினான்ஸ் பண்ணுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா வட்டார ஊரக வங்கிகள் ஆர்ஆர்பிஸ் 1975ல கொண்டு வந்தாங்க. சின்ன குறு விவசாயிகள், கைவினைஞர்களுக்கு சேவை செய்யறது தான் நோக்கம். ஒரு பெரிய திருப்புமுனையா 1982ல நபார்டு, அதாவது வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி ஆரம்பிச்சாங்க. இதுதான் இப்போ கிராமப்புற கடன்களுக்கான தலைமை நிறுவனமா இருக்கு. ஆர்பிஐயோட கிராமப்புற கடன் வேலைகளை இது எடுத்துக்குச்சு. நபார்ட் கூட்டுறவு வங்கி, ஆர்ஆர்பி மற்ற வங்கிகளுக்கு மறுநிதி உதவி கொடுத்து கிராமப்புற பொருளாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுது.
விவசாயம் மாதிரி தொழில்துறை வளர்ச்சிக்கும் நிதி முக்கியம் இல்லையா? அதுக்குன்னு தனியா அமைப்புகள் இருக்கா?
ஆமா, தொழில் நிதிக்காகவும் பல நிறுவனங்கள் ஆரம்பிச்சாங்க. அகில இந்திய அளவுல பார்த்தா IFCI 1948, ICICI 1955, இது இப்ப பெரிய பிரைவேட் பேங்க் ஆயிடுச்சு. IDBI 1976, இதுவும் இப்ப பேங்க் தான். மாதிரி நிறுவனங்கள் நீண்டகால கடன், முதலீடு, டெக்னிக்கல் ஹெல்ப் எல்லாம் கொடுத்தாங்க. மாநில அளவுல மாநில நிதிக் கழகங்கள் எஸ்எஃப்சிஸ், மாநில தொழில் மேம்பாட்டுக் கழகங்கள் சிட்கோஸ், இதெல்லாம் சின்ன நடுத்தர தொழில்களுக்கு உதவுது. இந்த நிறுவனங்கள் எல்லாம் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு காலத்துல பெரிய பங்கு வகிச்சிருக்கு.
ஆக ஒரு பக்கம் வணிக வங்கிகள், மறுபக்கம் மைய வங்கி, நடுவுல இந்த மாதிரி சிறப்பு நிதி நிறுவனங்கள்னு ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு. சரி, இப்போ இந்த துறையில சமீப வருஷங்கள்ல நடந்த மாற்றங்களை பத்தி பேசலாம். டிஜிட்டல் மயம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. டிஜிட்டல் தொழில்நுட்பம் வங்கித்துறைய முழுசா மாத்திருச்சுன்னே சொல்லலாம்.
முதல்ல மின்னணு வங்கி, இ பேங்கிங். இப்போ இன்டர்நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் மூலமா எப்ப வேணும்னாலும் எங்கிருந்து வேணும்னாலும் வங்கி சேவைகளை பயன்படுத்த முடியுது. பேங்க்குக்கு நேரா போறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்புறம் பணப்பரிமாற்றம், NEFT, RTGS, IMPS, இப்போ UPI, இதெல்லாம் மூலமா உடனே பணம் அனுப்ப முடியுது. இது வியாபாரத்துக்கு, தனிநபர்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியா இருக்கு.
ஆமா, UPI இப்ப ரொம்ப பிரபலம்.
ஆமா. அதுக்கப்புறம் ATM. பணம் எடுக்கிறது மட்டும் இல்ல, பணம் போடுறது, ஸ்டேட்மெண்ட் பாக்குறதுன்னு நிறைய பண்ணலாம். இப்போ கான்டாக்ட்லெஸ், பயோமெட்ரிக் ATM எல்லாம் வருது. பேமெண்ட் பேங்க்ஸ், பேடிஎம், ஏர்டெல் மாதிரி அவங்களும் சில அடிப்படை வங்கி சேவைகளை, குறிப்பா பணம் அனுப்புறது, பில் கட்டுறது இதெல்லாம் பண்றாங்க. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பயன்பாடும் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இந்த டிஜிட்டல் மாற்றங்கள்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா வங்கித்துறை சில பெரிய சவால்களையும் சந்திக்குதே. முக்கியமா இந்த வாராக்கடன், அதாவது NPA பிரச்சனை. அத பத்தி நிறைய பேசுறாங்களே.
ஆமா, செயல்படா சொத்துகள், நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ், NPAs, இந்திய வங்கித்துறைக்கு ஒரு பெரும் தலைவலி தான். கடன் வாங்குனவங்க 90 நாளைக்கு மேல வட்டியோ அசலோ கட்டலன்னா அந்த கடன் NPAவா மாறிடும். அதோட மொத்த மதிப்பு பல லட்சம் கோடி ரூபாய தொட்டுச்சு.
இதனால வங்கிகளுக்கு என்ன பாதிப்பு? அது நம்மள மாதிரி சாதாரண மக்களை எப்படி பாதிக்கும்?
NPA அதிகமானா பேங்கோட லாபம் குறையும், அவங்களோட மூலதனம் கரையும். இதனால அவங்களால புதுசா கடன் கொடுக்க முடியாது. இது பொருளாதார வளர்ச்சியே பாதிக்கும். பேங்க்ஸ ஓட வைக்க அரசாங்கம் நம்ம வரி பணத்துல இருந்து அவங்களுக்கு மூலதனம் ரீகேபிட்டலைசேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. இது மறைமுகமா நம்ம எல்லாரையும் பாதிக்கிற ஒரு பிரச்சனை தான். இத சமாளிக்கத்தான் அரசாங்கமும் RBIயும் தீவாள் சட்டம், இன்சால்வென்சி அண்ட் பேங்க்ரப்சி கோட் மாதிரி பல நடவடிக்கைகளை எடுத்தாங்க.
இன்னொரு பெரிய மாற்றம் வங்கிகள் இணைப்பு, பேங்க் மெர்ஜர்ஸ். நிறைய பொதுத்துறை வங்கிகளை ஒன்னா இணைக்கிறாங்களே, இதோட நோக்கம் என்ன?
அதோட முக்கிய நோக்கம் சின்ன சின்ன வங்கிகளை ஒன்னாக்கி பெரிய வலுவான வங்கிகளை உருவாக்குறது தான். அப்போதான் உலக அளவுல போட்டி போட முடியும், நிறைய கடன் கொடுக்க முடியும், நிர்வாக செலவை குறைக்க முடியும், டெக்னாலஜில முதலீடு பண்ண முடியும்னு சொல்றாங்க. 2017ல SBI கூட அதோட துணை வங்கிகளை இணைக்கிறது ஒரு பெரிய உதாரணம். சமீபத்திலயும் நிறைய பொதுத்துறை வங்கிகள் இணைஞ்சிருக்கு. இதனால வங்கிகளோட எண்ணிக்கை குறைஞ்சாலும் அதோட பலம் அதிகமாகும்னு சொல்றாங்க. ஆனா இணைச்சதுக்கு அப்புறம் ஊழியர் பிரச்சனைகள், சில கிளைகளை மூடுறது மாதிரி சவால்களும் இருக்கு.
கடைசியா பணமதிப்பு நீக்கம், டிமானிட்டைசேஷன். 2016ல 500, 1000 நோட்டு செல்லாதுன்னு சொன்னது ஒரு பெரிய நிகழ்வு இல்லையா?
அதோட தாக்கம் எப்படி இருந்துச்சு?
ஆமா, நவம்பர் 8, 2016 அன்னைக்கு அந்த அறிவிப்பு வந்துச்சு. கருப்பு பணத்தை ஒழிக்கிறது, கள்ள நோட்டை தடுக்கிறது, தீவிரவாதத்துக்கு பணம் போறதை நிறுத்துறது, டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கிறது, இதெல்லாம் நோக்கமா அரசாங்கம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 99% பழைய நோட்டுங்க வங்கிக்கு திரும்பி வந்துருச்சுன்னு RBI சொன்னாங்க.
ஓ.
அதோட உண்மையான வெற்றி தோல்வி பத்தின விவாதங்கள் இன்னிக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அது வங்கி துறையிலயும் பொருளாதாரத்திலயும் ஒரு பெரிய சலசலப்பை உண்டு பண்ணுச்சுங்கிறது உண்மை.
ஆஹா. இந்திய வங்கித்துறையோட வரலாற்று பின்னணி, அதோட அடிப்படை செயல்பாடுகள், RBIயோட கட்டுப்பாடு, கிராமப்புற தொழில் நிதி, அப்புறம் இந்த டிஜிட்டல் மாற்றங்கள், NPA சவால், வங்கிகள் இணைப்பு, பணமதிப்பு நீக்கம்னு ஒரு பெரிய பயணத்தை இந்த தகவல்கள் மூலமா பார்த்தோம். இதிலிருந்து இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கித்துறை எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்குன்னு தெரிய வருது.
நிறைவா ஒரு சிந்தனை. இப்ப பாருங்க, ஒரு பக்கம் UPI மாதிரி டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் அதிவேகமா வளருது, பேங்க் சேவைகளை ரொம்ப எளிதாக்குது. மறுபக்கம் வாராக்கடன் மாதிரி பிரச்சனைகள் இன்னும் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AI மாதிரி புது டெக்னாலஜி எல்லாம் உள்ள வருது. இதையெல்லாம் பார்க்கும்போது அடுத்த ஒரு 10 வருஷத்துல பேங்க்குங்கிற வார்த்தையோட அர்த்தமே என்னவா இருக்கும்? ஒரு பேங்க் கிளைக்கு போறதே இல்லாம போயிடுமா? இல்ல பேங்க்ஸ் முழுக்க முழுக்க டெக்னாலஜி கம்பெனியா மாறிடுமா? உங்களுக்கும் சரி, வங்கி அமைப்புக்கும் சரி, என்னென்ன புது திறமைகள், மாற்றங்கள் தேவைப்படும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.